இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்து டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தொலைபேசி அழைப்பிலேயே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பகிரங்கமாக கத்தர் அதிபரிடத்தில் மன்னிப்பு கோரியிருக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறார் கேட்டால் உடனடியாக கத்தருடைய அதிபருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்திருக்கிறார் எடுத்து அருகில் இருந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் லைனில் எடுத்து இரண்டு பேரோடும் உடனடியாக பேசி பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கத்தருடைய அதிபர் ஷேக் முகமது பின் அப்து ரஹ்மான் அல் தானி இடத்துல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாரு தற்போது இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் போதே முதல் வேலையாக நாங்க உங்க மேல அட்டாக் பண்ணினது பிழை நாங்க அட்டாக் பண்ணிருக்க கூடாது நாங்க அட்டாக் பண்ணினதுக்கு பகிரங்கமாக உங்ககிட்ட நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிற அதே நேரத்தில் உங்களுடைய பாதுகாப்பு படையை சேர்ந்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அதற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லி ிய சகோதரர்களே உங்கள் அனைவர் மீது மேக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற செய்திகளோடு ஒரு முக்கியமான செய்தி தற்போது வெளியாகி இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும் நம்ம இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த நேரத்தில் கூட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்போடு வெள்ளை மாளிகையில் ஒயிட் ஹவுஸில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகவும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு இந்த பேச்சுவார்த்தை ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தையாக பார்க்கப்படுகிறது காரணம் என்ன காசாவில் உடனடியாக ஒரு யுத்த நிறுத்தம் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் அமெரிக்காவுக்கே இருக்கிறது அரபு நாடுகளுடைய அழுத்தம் அது ஒரு முக்கியமான காரணமாக மாறி இருக்கிறது ஏன்னா கத்தர் மேல இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மிகப்பெரிய சங்கடத்தை அமெரிக்க அதிபருக்கே கொடுத்துருச்சு அதனால எப்படியாவது யுத்தத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக பெரிய வேலை திட்டங்கள் எல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சொல்லி வந்த நிலையில தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் போதே முதல் வேலையாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணிருக்கிறார் கேட்டால் உடனடியாக கத்தருடைய அதிபருக்கு தொலைபேசி அழைப்பை எடுத்திருக்கிறார் எடுத்து அருகில் இருந்த பெஞ்சமின் நத்தனியாகவையும் லைனில் எடுத்து இரண்டு பேரோடும் உடனடியாக பேசி பெஞ்சமின் நெத்தனியாகவை கத்தருடைய அதிபர் ஷேக் முகமது பினா அப்துல் ஹமானால் தானியிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாரு நாங்கள் உங்கள் மேல் அட்டாக் பண்ணினது பிழை நாங்கள் அட்டாக் பண்ணியிருக்கக்கூடாது நாங்கள் அட்டாக் பண்ணினதுக்கு பகிரங்கமாக உங்கள் கிட்டே நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அதே நேரத்தில் உங்களுடைய பாதுகாப்பு படையைச் சேர்ந்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அதற்காகவும் நாங்கள் மன்னிப்பு கேட்டு என்று சொல்லி இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்து டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய வெள்ளை மாளிகையினுடைய தொலைபேசி அழைப்பிலேயே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பகிரங்கமாக கத்தர் அதிபரிடத்தில் மன்னிப்பு கோரியிருக்கிறார் என்கிற செய்திகளை தற்போது ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கிறாங்க அல் ஜசீரா இது ஒரு மிக முக்கியமான செய்தியாக வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க பல ஊடகங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டு கொண்டிருக்க அதுக்குரிய ஒரு முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அடக்குற ஒரு வேலையை தற்போது கத்தர் பண்ணி இருக்குது என்கிறது தான் ஏன்னா கத்தர் அவங்க மேலே அட்டாக் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது ரெண்டாவது அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு பண பலம் இந்த வழியை செய்ய வைத்திருக்கிறது எனவே தற்போது உடனடியாக ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது இதை இன்னொரு கோணத்தில் பார்த்தா கத்தர்காரனை சமாளிக்கிறதுக்காக மன்னிப்பு கேட்குறான் சொல்லிருப்பாங்க என்கிற மாதிரி கூட இதை யோசிக்கலாம் இல்லாமல் இல்லை ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பார்வை என்னென்னு கேட்டால் கத்தருடைய அதிபரிடத்தில் மன்னிப்பு கேட்குறதை தாண்டி இதுக்கு முன்னாடி சில சம்பவங்களும் இதே மாதிரி நடந்திருக்குது உதாரணமாக கத்தருடைய இன்னைக்கு இருக்கிற அதிபருக்கு முன்பதாக அவருடைய தகப்பனர் ஆட்சியில் இருக்கும்போது தான் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் ஆட்சியில் இருப்பார் அமெரிக்காவில் அப்போ இராக் வார் நடக்கிற நேரத்தில் நீங்க அல்ஜசிராவை கட்டுப்படுத்துங்க என்று சொல்லி ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் கால் பண்ணி அன்றைய கத்தருடைய அதிபர் இடத்துல கேட்ட இடத்துல அவளை திருப்பி கேட்ட கேள்வி என்னென்னு கேட்டால் நீங்க சிஎன்என கண்ட்ரோல் பண்ண சொல்லி சொன்னால் நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்களா மீடியா ஃப்ரீடம்னு சொல்லுவீங்களா இல்லையா அதே மாதிரி தான் நாங்கள் அல்ஜசிராவை கண்ட்ரோல் பண்ண முடியாது என்று கட்டன் ரைட்டாக சொல்கிறார் ஏன்னா பணம் இருக்குது அவங்களுடைய பணம் இவர்களுக்கு தேவையாக இருக்கிற ஒரு காரணத்தினாலையும் கத்தருடைய சில விஷயங்களில் இணங்கி போக வேண்டிய தேவை அமெரிக்காவுக்கு இருக்கிறது என்கிற அடிப்படையில் ஆல்ரெடி அரபு நாடுகளுக்கு வந்தார் ட்ரில்லியன் கணக்கான காசு எடுத்துக்கிட்டு போனார் இந்த பிரச்சனையினால் அரபு நாடுலாம் ஒரு வருஷத்தில் வந்து நிற்கிறாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு நிற்கிறாங்க எனவே அரபு நாடுகளையும் சமாதானப்படுத்தணும்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வைக்கணும் இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டால் சமாளிக்கிறதுக்காகவாவது மன்னிப்பு கேட்டார்னே வச்சுக்கிடுவோம் அப்படியே வச்சுக்கிட்டா கூட இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தன்யாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார் என்பது இன்றைக்கு இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய இழிவாக ஒரு பின்னடைவாக அவர்களுக்கு மாறிவிடும் அவருடைய அரசியல் கேரியர்லேயே இது என்ன நாங்கள் எவனுக்கு அட்டங்க மாட்டோம் நாங்கள் நினைச்சதை தான் பண்ணுவோம் எந்த நாட்டுக்குள்ளே போயும் தாக்குதல் நடத்துவோம் என்றெல்லாம் பேசிக்கிட்டு தெரிஞ்சவரே கத்தர் அதிபற்ற பகிரங்கமாக டொனால்டு ட்ரம்ப்புக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்கிற நிலை உருவாகி இருக்கிறது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது அல்லாஹுக்கு எல்லா புகழும் அலமது இல்லா என்கிற செய்திகளோடு பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்காக அனைவரும் அல்லாவிடத்தில் பிரார்த்திப்போமாக ஜனநாயக ரீதியாகவும் அந்த மக்களுக்காக குரல் போமாக வாகிறது அலமது இல்லாஹி ரபில்